கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம். சத்துருக்களுக்கு முன்பாக பந்தியை ஆயத்தப்படுத்தி தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் கர்த்தர் உங்கள் தலைகளை நிமிர பண்ணுகிற நாளாய் வாக்கு பண்ணி ஆசிர்வதித்து இருக்கின்றார். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு சூழ்நிலைகள், போராட்டங்கள் துரத்தி கொண்டுதான் இருக்கிறது. அவைகளின் மத்தியில் ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த நம்பிக்கை இயேசு கிறிஸ்து. அவரை முன்னிறுத்தி சூழ்நிலைகள் துரத்தினாலும் சோர்ந்து போகாமல் ஓடக்கூடிய பலனை பெற்று ஓடிக்கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் ஒரு சிலரோ எலியாவை போல் சோர்ந்து போய் போதும் கர்த்தாவே என்று தொடர்ந்து ஓட முடியாமல் நின்று விடுகிறவர்களும் உண்டு. அப்படிப்பட்டவர்களை கர்த்தர் நிரம்பியும் பாத்திரமாய், விசேஷித்த பாத்திரமாய் மாற்றி ஆசிர்வதிக்கின்றார். ஆகவே வார்த்தை விசுவாசியுங்கள், ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்காய் எப்படிப்பட்ட பந்தியை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார் என்பதை குறித்து தியானிப்போம். முதலாவதாக பார்க்கலாம் நினைத்தருளின பந்தி. ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில் அங்கே சாமுவேல் தீர்க்கதரிசியிடம் கர்த்தர், ஈசாயின் குமாரர்களில் ஒருவனை நான் இஸ்ரவேலருக்கு ராஜாவாக தெரிந்து கொண்டேன், நீ போய் அவனை அபிஷேகம் பண்ணி அழைத்து வா என்று கட்டளை கொடுக்கின்றார். சாமுவேல் தீர்க்கதரிசியும் அப்படியே புறப்பட்டு போய் அபிஷேகம் பண்ணும்பொழுது ஈசாயிடம் சாமுவேல், உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று கேட்க, அவரோ இல்லை, இன்னும் இருக்கிறான், அவன் ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கிறான் என்று கூற அவனை அழைப்பித்து அபிஷேகம் பண்ணுகின்றார். எல்லாராலும் மறக்கப்பட்டவனாய், முக்கியமான ஒருவனாய் கருதப்படாமல் தள்ளப்பட்டவனாய் காணப்படுகின்றான். ஆனால் கர்த்தரின் பார்வையோ தாவீதை விசேஷித்தவனாய் இஸ்ரவேலரை ஆளுகை செய்கிறவனாய் பார்த்தது. அனைவராலும் மறக்கடிக்கப்பட்டவனை மகுடம் சூட்டி ஆசிர்வதிக்கிறதை வாசித்து அறிகின்றோம். இன்றைக்கு உங்களின் சூழ்நிலைகள் கூட எல்லாரும் மறக்கப்பட்டவர்களாய், ஒதுக்கப்பட்டவர்களாய், ஒதுக்கப்பட்டவர்களாய், ஒன்றுக்கும் உதவாதவர்கள் என்று தள்ளப்பட்டவர்களாய் காணப்படுவீர்களானால் இன்றைக்கு கர்த்தர் உங்களை நினைவு கூறுகின்றார், உங்களை உயர்த்துகின்றார், விசேஷப்படுத்துகின்றார், கனப்படுத்தி உங்கள் தலையை உயர்த்தி ஆசிர்வதிக்கின்றார். இரண்டாவதாக நீதி கிடைத்த பந்தியை குறித்து பார்ப்போம். எஸ்தரின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில் அங்கே விருந்து பரிமாறப்பட்ட பொழுது ராஜா எஸ்தரை நோக்கி, உன் வேண்டுதல் என்ன என்று கேட்க, எஸ்தரும் தானும் தன் ஜனங்களும் எப்படியாக அழிக்கும்படி திட்டங்கள் தீட்டப்பட்டது என்று கூறுகிறாள். ராஜா இதற்கு காரணமானவன் ஆமான் என்று அறிந்து மொர்தெகாய்க்கு தந்திரமாய் சூழ்ச்சிகளை செய்து தூக்கிவிட வேண்டும் என்று செய்யப்பட்ட தூக்கு மரத்தில் ஆமான் தூக்கிலிடப்பட்டதையும் மொர்தெகாய் உயர்த்தப்பட்டதையும் வாசித்தருகின்றோம். உங்களின் வாழ்க்கையிலும் கூட இப்படிப்பட்ட ஆமானின் கிரியைகள் இடைப்பட்டு உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் பணியிடங்களிலும் உறவுகளுக்குள்ளேயும் பிரிவினைகள், பழிவாங்குதல் போன்ற செயல்களை செய்ய நினைக்கும் காரியங்களை இன்றைக்கு கர்த்தர் அழித்து போடுகின்றார். உங்களுக்கு எதிரான பகை உணர்வுகளை நிர்மூலமாக்குகின்றார். அழிக்க நினைத்தவர்கள் மத்தியில் உங்களை ஆறுதல் செய்யும்படி உயர்த்தி ஆசிர்வதிக்கின்றார். மூன்றாவதாக நிரந்தரமான பந்தியை குறித்து பார்க்கலாம். ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில் அங்கே யோனத்தானின் மகனான மேவிபோசேத்தை குறித்து பார்ப்போமானால், தகப்பனை இழந்தவனும் கால்கள் முடமானவனுமானவனும் அடிமையின் வீட்டில் ஆதரிப்பார் யாருமில்லாமல் விடப்பட்டவனும் தனிமை உணர்வுடன் கைவிடப்பட்ட நிலையுடனும் தன்னுடையவைகளை உறவுகளை ஆஸ்திகளை இழந்தவனும் அபகரிக்கப்பட்டவனுமாய் காணப்படுகின்றான். தாவீது இப்படிப்பட்டவனை குறித்து விசாரித்து அவனை தம்முடைய பந்தியில் நித்தமும் அப்பம் புசிக்கும்படி செய்கின்றார். மேலும் மேவிபோசேத்தினுடைய எல்லா ஆஸ்திகளையும் உரிமைகளையும் சுதந்திரத்தினையும் திரும்ப பெற்றுத் தருகிறார். தயவு செய்து மேவிபோசேத்தை உயர்த்தி தன் பந்தியில் விசேஷித்தவனாய் ஆசிர்வதிக்கிறார் என்பதை வாசித்தருகின்றோம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட இப்படிப்பட்ட அனுபவத்திற்குள் எல்லாராலும் ஏமாற்றப்பட்டவர்களாய், உங்களுடையதை அபகரிக்க கொடுத்தவர்களாய், தனித்துவிடப்பட்டவர்களாய், கைவிடப்பட்ட நிலையில் காணப்படுகிறீர்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களை வஞ்சித்தவர்கள், ஏமாற்றியவர்கள் முன்பு உயர்த்தி உங்களுடையவைகளை நீங்கள் திரும்ப பெற்றுக்கொள்ளும்படி செய்கிறார். சத்ருவினால் எவைகளெல்லாம் இழந்தீர்களோ இன்றைக்கு திரும்ப பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். வார்த்தையை விசுவாசியுங்கள், நன்மைகளை காண்பீர்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கின்ற உங்கள் யாரையும் உங்களின் பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள், விசுவாசியுங்கள். இயேசு உங்கள் சூழ்நிலைகளையும் மாற்றி விடுவித்து வாழ வைப்பார், ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்வார், சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடையவர்கள் மேல் இரக்கமாயிருப்பார். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் கர்த்தர் உங்களின் இக்கட்டுகள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து தப்புவித்து ஆறுதல் செய்கிற நாளாய் வாக்கு பண்ணி உள்ளார். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் காணப்படுகின்ற சூழ்நிலைகளை பார்க்கையில் அவைகள் எழுந்திருக்க முடியாத படுகுழிகளாகவும் அமர்ந்திருக்க முடியாதபடிக்கு நெருஞ்சில்களாகவும் தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைத்தாலும் இருள் சூழ்ந்த காடாகவும், உதவிக்கு அழைக்க நினைத்தாலும் ஒருவரும் இல்லாத உலர்ந்து போன வறண்ட பாலைவனமாகவும் காணப்படுகின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உள்ளவர்கள் சிலர் தங்கள் வேதனைகளை வெளியில் சொல்ல முடியாதவர்களாய், வேறு சிலரோ அனலில் இட்ட புழுக்களை போன்று தவித்துக் கொண்டும் காணப்படுகிறவர்களும் உண்டு. இப்படிப்பட்ட சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிறப்பாகி அவர்களை தீங்கு நாளில் விடுவிக்கும்படியும் பாதுகாக்கும்படியும் கர்த்தர் பிரியமாய் கடந்து வருகிறார். அதோடு மட்டும் அல்லாமல் தீங்கு நாளில் அவர் உங்களை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து ஒளித்து வைத்து கன்மலையின் மேல் உயர்த்தும்படி அவர் உங்கள் மேல் பிரியமாய் உங்களை விசாலத்தில் வைத்து ஆசிர்வதிக்க விரும்புகின்றார். ஆகவே இன்றைக்கு நீங்கள் எப்படிப்பட்ட நெருக்கங்களின் மத்தியில் கடந்து போய் கொண்டிருந்தாலும் இந்த வார்த்தையை விசுவாசியுங்கள், ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கும் நாம் வேதத்திலிருந்து கர்த்தர் தம் ஜனத்திற்கு எப்படி ஆறுதல் செய்தார், இரக்கமாயிருந்தார் என்பதை குறித்து தியானிப்போம். பார்க்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் தொடங்கி நாம் வாசித்தோமானால், அங்கே யோசேப்பை குறித்து பார்ப்போமானால், யோசேப்பு தன் சொந்த சகோதரர்களால் பகைக்கப்படுகிறான், நிர்வாணமாக்கப்பட்டு படுகுழியிலே தள்ளப்படுகிறான். மேலும் இருபது வெள்ளி காசுக்கு எகிப்தியரிடம் விற்கப்படுகிறான். போத்திப்பாரின் மனைவியினால் பழி சுமத்தப்படுகிறான். செய்யாத குற்றத்திற்காக சிறைச்சாலையின் கைதியாக ஒப்பு கொடுக்கப்படுகிறான். இப்படியாக தன் வாலிப நாட்களில் பல ஆண்டுகள் துன்பத்தின் பாதையில் ஓடுகிறான். ஆனாலும் கர்த்தரின் மேல் கொண்ட விசுவாசத்தை, நம்பிக்கையை, தனக்கு அருளப்பட்ட கிருபை வரத்தை அவன் எந்த நிலையிலும் இழந்து போக விடாமல் காத்து வருகிறான். அந்த வேளையில்தான் பார்வோனின் சொப்பனத்திற்கு விளக்கம் கொடுக்கிறான், வெகுமதிகளை பெறுகிறான், விடுதலையாக்கப்படுகிறான். கர்த்தர் யோசேப்பின் எல்லா சூழ்நிலையின் பாதையிலும் அவனோடே இருந்தபடியினால் அவன் எதை செய்தானோ அதை வாய்க்க பண்ணினார். அவனுக்கு வந்த தீமைகள் அனைத்தையும் நன்மையாக மாற்றினார். அப்பொழுது யோசேப்பு சொல்லுகிறான், நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்திலே தேவன் என்னை பலுக பண்ணினார் என்றும், மேலும் தன் சகோதரர்களை பார்த்து அவன் சொல்லுகிறான், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்று கூறுகிறதை வாசித்தருகின்றோம். இன்றைக்கும் எனக்கு அருமையானவர்களே, வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட படுகொலையின் அனுபவங்களாக உறவுகளை, நண்பர்களை நம்பி கைவிடப்பட்டவர்களாயும், கடின வார்த்தைகளினால் காயப்பட்ட உள்ளங்களோடும், செய்யாத குற்றத்திற்காய் பழிகளை சுமந்தவர்களாயும், வேதனைகளை வெளியில் சொல்ல முடியாதவர்களாய் சுமக்க பலனில்லாமல் சோர்ந்து போனவர்களும், எதிர்பார்த்திருக்கிற நன்மைகளை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு பயிர்களை பட்சித்து போடுகிற வெட்டுக்கிளிகளும் முசுக்கொட்டைகளுமாக சத்துருவின் கிரியைகள் கண்களால் இன்ப கானானை காண முடியாமலும் பிரவேசிக்க இயலாமலும் இருப்பவர்களும் உங்களுக்காய் அருளப்பட்ட திறமைகள், ஞானம் போன்றவற்றை செயல்படுத்த விடாதபடிக்கு உங்களுக்கு எதிராய் எழும்பி நிற்கிற கோலியாத்தின் வல்லமைகளினால் வாழ்க்கையில் முன்னேற்றமின்றி பல படிகள் சரிவுகளை காணும்படி செய்து கொண்டிருக்கிற கிரியைகளின் நிமித்தமாய் சிறைப்படுத்தப்பட்டு அடைப்பட்ட நிலையில் கட்டப்பட்டவர்களாய் உங்களின் சுதந்திரத்தை இழந்து போய் தவித்துக் கொண்டு இருப்பவர்களுக்காய் இன்றைக்கு கர்த்தர் தம்முடைய மனதுருக்கத்தை உங்கள் மேல் வருஷிக்க பண்ணுகிறார். உங்களை நினைவு கூறுகிறார். உங்கள் பிரியமாய் இருக்கிறபடியினால் நீங்கள் கடந்து போகிற இடுக்கமான வாசல்களை விசாலமாக்குகிறார், தப்புவிக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களை யோசேப்பை போன்று கனி தருகிற செடியாயும் சுவரின் மேல் படர்கிற கொடியாயும் உயர்த்தி உயர வானத்திலிருந்து உண்டாகும் ஆசீர்வாதங்களிலும் ஸ்தானங்களிலிருந்து கர்த்தருக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் உங்களை ஆசீர்வதிக்கின்றார். ஆகவே இன்றைக்கு இந்த வார்த்தைகளை விசுவாசியுங்கள், ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுங்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில் யாரேனும் உங்களுக்காய் தம் ஜீவனை தந்து மீட்டெடுக்க வந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் படுகொலியின் அனுபவங்களில் சிக்குண்டு மீட்டெடுக்கவோ விடுதலை கொடுக்கவோ யாரும் இல்லை என்று கலங்கி போய் இருக்கிறவர்களே, இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுங்கள். உங்களுக்கும் ஆறுதல் செய்து இரக்கம் பாராட்டி ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.